தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 21ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். மாவீரர்களின் நினைவாக யாழ் நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள மாவீரர்களின் நினைவாலயம் இன்று வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியளவில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட உள்ளது. தாயக மண்ணின் விடிவுக்காக வித்தாகி போனவர்களுடன் தாயக மண்ணுக்காக தம்மை அர்ப்பணித்த மா மனிதர்களையும் நாட்டுப்பற்றாளர்களையும் ஆவணப்படுத்தும் வகையிலேயே மாவீரர்களின் நினைவாலயம் இம்முறை அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் போது 2 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டன. நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இடையே இந்த காரசார வாக்குவாதம் இடம்பெற்றது. கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது இளங்குமரன் தொடர்பாக அர்ச்சுனா தெரிவித்த கருத்துக்கு இளங்குமரன் பதிலளிக்க முற்பட்ட போதே இந்த வாக்குவாதம் இடம்பெற்றது. இதனையடுத்து பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இளங்குமரன் மீது குற்றங்களை சுமத்தினார். அதே நேரம் குறுக்கிட்ட ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் தமது கருத்தை வெளியிட்டார். போதைப்பொருள் ஒழிப்பு பணியிலிருந்து அரசாங்கம் திசை திருப்பப்படாது என்றும் எதிர்க்கட்சிகளின் முயற்சிகளால் அதை தடுக்க முடியாது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தங்காலையில் முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு செயல்பாட்டை ஆரம்பித்து வைத்து கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். அத்துடன் மிக சவாலான இந்த வேலையை தொடருமாறு பாதுகாப்பு படைகளுக்கும் அழைப்பு விடுத்த ஜனாதிபதி அரசாங்கத்தின் முழு ஆதரவும் அவர்களுக்கு கிடைக்கும் என்றும் உறுதியளித்தார். நாட்டின் போதைப்பொருள் நெருக்கடியை எதிர்த்து போராடுவதை நோக்காக கொண்ட இந்த முழு நாடுமே ஒன்றாக தேசிய முன்முயற்சி ஜனாதிபதியின் அனுசரணையில் தங்காலை பொது மைதானத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. 9 மாகாணங்களில் முன்னெடுக்கப்படும் இத்திட்டம் தீங்கு விளைவிக்கும் போதைப்பொருள் பரவல் மற்றும் கடத்தலை ஒழிப்பதில் கவனம் செலுத்துகிறது. இதில் குறிப்பாக நாட்டின் இளைஞர்களை பாதுகாப்பதில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்துக்குள் நுழையும் பாம்புகளிடமிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் தேசிய எதிர்க்கட்சி தலைவர் சபாநாயகரின் அறைக்குள் பாம்பு நுழைந்ததாக தாம் கேள்விப்பட்டதாகவும், எனவே சபாநாயகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்திற்குள் நுழையும் பாம்புகளிடமிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறினார். அத்துடன் நாடாளுமன்றம் ஒரு சுற்றுச்சூழல் உணர்திறன் வலயத்தில் அமைந்துள்ளதாலேயே பாம்புகள் நாடாளுமன்றத்துக்குள் நுழைகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதிலுமுள்ள பல மகப்பேறு மற்றும் சிறுவர் மருத்துவமனைகளில் திரிபோசாவுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவ தொழிற்சங்க சம்மேளனத்தின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் இந்த தட்டுப்பாடு காரணமாக திரிபோசா குறிப்பிட்ட சில பிரிவினருக்கு வழங்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதன்படி 3 வயதிற்கு மேற்பட்ட கடுமையாக பாதிக்கப்பட்ட ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள், இரத்த சோகை உள்ள தாய்மார்கள், சுகாதாரமற்ற எடை கொண்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் திரிபோசா வழங்கப்படுகிறது. கடந்த பல வருடங்களாக 3 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு திரிபோசா வழங்கப்படவில்லை என்றும் இத்திட்டம் மீண்டும் தொடங்கப்படும் என அதிகாரிகள் அறிவித்த போதிலும் இதுவரை அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டதாகவும் மருத்துவர் சஞ்சீவ வருத்தம் தெரிவித்தார். பொது எதிரணியால் நுகேகொடையில் இன்று முன்னெடுக்கப்படவுள்ள மக்கள் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் காரணமாக விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறை அறிவித்துள்ளது. மிரிகான காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பொதுக்கூட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பிரதிநிதிகள், ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஒரு விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவத்தில் சஜித் பிரேமதாசா கூறிய கருத்தை அவர் மீளப்பெற வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் அவர் தமிழ் மக்களிடமும் மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பாதேடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை திருகோணமலையில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை அதே இடத்தில் இருக்கும் வரையில் குறித்த பிரச்சினை தீராது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாடசாலை மாணவர்களிடையே புகைப்பிடித்தல் பழக்கம் அதிகரித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேராதனை போதனா மருத்துவமனையின் சுவாச பிரிவு மருத்துவ நிபுணர் துமிந்த யசரத்ன இதனை தெரிவித்துள்ளார். அவர்களில் 14 அல்லது 15 வயதிற்கு இடையே சிகரெட் பிடிக்கும் பழக்கம் ஆரம்பித்துள்ளதாக மருத்துவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இளம் வயதினரிடையே புகைப்பிடித்தல் நுரையீரல் தொடர்பான நோய்களின் அதிகரிப்புக்கு பாரிய பங்களிக்கும் என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண நகர் பகுதிகளில் நீண்ட காலமாக ஐஸ் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த இருவர் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போதே இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட 8 பேரில் இருவர் நீண்ட காலமாக ஐஸ் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக அவர்கள் யாழ்ப்பாண நகர் பகுதியில் வாடகைக்கு அறைகளையும் பெற்று தங்கியிருந்துள்ளன என்று முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இருவரிடமும் இருந்து முறையே 6 கிராம் மற்றும் 2 கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. ஏனைய 6 பேரிடம் இருந்தும் சிறிய அளவு ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாகாண சபை தேர்தலை இழுத்தடிக்கவே எல்லை நிர்ணயம் தொடர்பில் பேசப்படுகின்றது. அவ்வாறு செய்யாமல் மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்றில் வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் JC Alawathuwala மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: மாகாண சபைகளில் மக்களின் பிரதிநிதித்துவம் இல்லை, ஆளுநர்கள் ஊடாகவே அவை நிர்வகிக்கப்படுகின்றன. மாகாண சபை தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது தவறு என்பதை நாம் ஏற்கின்றோம். அன்று தவறு நடந்துள்ளது, எனினும் அது சரி செய்யப்பட வேண்டும். பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்தலாம். இதற்காக சாணக்கியன் எம்பி முன்வைத்துள்ள தனிநபர் சட்ட மூலத்தை அரசு தமது சட்டமூலமாக கொண்டு வந்து இதற்குரிய நடவடிக்கையை எடுக்கலாம். அதற்கு தாம் ஆதரவு வழங்குவோம் என்று தெரிவித்தார் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் JC Alawathuwala. Batticaloa மாவட்டம் கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட MS Halaldeen தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதன்போது ஐக்கிய தேசிய கட்சி, சுயேட்சை குழு மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து தலா ஓர் உறுப்பினர் ஆதரவினை வழங்கியிருந்தன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. எனவே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவுடன் தவிசாளர் பதவியை பெற்றுக்கொண்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் உறுப்பினர் பைரோஸ் கட்சியின் தீர்மானத்தை மீறிய காரணத்தால் அவரின் உறுப்பினர் பதவி நீக்கப்பட்டதை தொடர்ந்து தவிசாளர் பதவிக்கான வெற்றிடத்துக்கான தெரிவு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmin தலைமையில் நடைபெற்ற போது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சபையை கைப்பற்றியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கால் தவறி கிணற்றுக்குள் வீழ்ந்த நபர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடையவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த குறித்த நபர் நோர்வேயில் வசித்து வந்த நிலையில் இலங்கைக்கு அண்மையில் வந்துள்ளார். கை கழுவுவதற்காக கிணற்றுக்கு அருகே சென்றுள்ள வேளை கால் தவறி கிணற்றுக்குள் வீழ்ந்துள்ளார். பின்னர் கிணற்றிலிருந்து அவர் சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பிரித்தானியாவின் தேசிய சுகாதார சேவைக்கு மிகப்பெரிய பணியாளர் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பிரித்தானிய அரசின் குடிவரவு திட்டம் காரணமாக செவிலியர்கள் வேலையை விட்டு செல்லும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரோயல் காலேஜ் ஆஃப் நர்சிங் நிறுவனம் நடத்திய ஆய்வின்படி 50,000த்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு செவிலியர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளன. பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசு புலம்பெயர்வரை கட்டுப்படுத்தும் நோக்கில் எடுத்துள்ள நடவடிக்கைகளே இதில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு உயர்ந்த கல்வி தகுதி, அதிகமான ஆங்கில மொழி திறன் ஆகியவை கட்டாயமாக்கப்பட உள்ளது. இந்த மாற்றங்கள் 2 லட்சம் வெளிநாட்டு செவிலியர்களில் 25% பேரை நேரடியாக பாதிக்கும். ஆய்வில் கலந்து கொண்ட 5000த்திற்கும் மேற்பட்ட செவிலியர்களில் 60% பேர் பிரித்தானியாவில் தொடர்வது சாத்தியம் இல்லை என தெரிவித்துள்ளனர். இதனால் சுமார் 46,000 பேர் நிரந்தரமாக வெளியேறக்கூடும் அபாயம் உள்ளது. செவிலியர்கள் தங்களின் எதிர்காலம் குறித்து பெரும் குழப்பத்தில் உள்ளன. குடும்பம், நிதிநிலை, தொழில் வளர்ச்சி ஆகியவற்றில் பாதிப்பு ஏற்படும் என 50% மேற்பட்டோர் கவலை தெரிவித்துள்ளனர். இலங்கை, இந்தியா உள்ளிட்ட தென்னாசிய நாடுகளிலிருந்து பிரித்தானியாவிற்கு சென்று ஏராளமானோர் சுகாதாரத்துறையில் பணியாற்றுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.
பிரித்தானியாவில் வாழும் இந்திய வம்சாவளி செல்வந்தர்கள் பலர் தொடர்ந்து பிரித்தானியாவை விட்டு வெளியேறி வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொழிலதிபர்களும் திறமையான வல்லுநர்களும் பிரித்தானியாவை விட்டு துபாய் அல்லது இந்தியாவிற்கு செல்ல திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டின் பாதீட்டில் வரிகள் தொடர்பில் செய்யப்பட்ட மாற்றங்கள் காரணமாக பல தொழிலதிபர்களுக்கு செலவுகள் அதிகரித்துள்ளன. இந்த ஆண்டுக்கான பாதீட்டுக்கு தயாராகும் நிலையில் பிரித்தானியா தனது வரி கொள்கைகள் குறித்து கவனமாக பரிசீலிக்க வேண்டியது அவசியமாகிறது. பாதீட்டில் மேலும் வரிகள் விதிக்கப்படலாம் என்பதால் செல்வந்தர்கள் பிரித்தானியாவை விட்டு வேறு நாடுகளுக்கோ அல்லது தங்கள் சொந்த நாட்டுக்கோ திரும்ப திட்டமிட்டு வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.